மகர ராசிக்காரர்கள் ரெண்டாம் வீட்டிலே ராகு, மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பணத்தை கொண்டு வந்து தருவார். பெரும்பணம் சார், பணம்னா பொட்டி நிறைய பணம், வீடு நிறைய பணம், ஜோபி நிறைய பணம், அந்த மாதிரி பணம் பணமாக கொடுத்துட்டே இருப்பார். இந்த பண விஷயங்களை அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் வீட்டில் 12 கூடிய குரு பகவான் ஆறாம் வீட்டில் மறைவதால் விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் உண்டாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, விபரீத ராஜயோகம்ங்கிறது என்னென்னா, நான் ஒரு ரூட்டில் போனேன், அந்த ரூட்டில் எனக்கு கிடைய வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் திடீர்னு எனக்கு ஒரு துருப்புச்சீட்டு கிடைச்சது, அந்த துருப்புச்சீட்டு வழியாக நான் பெருசாக முன்னுக்கு வந்துட்டேன். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் திடீர் மாற்றங்கள் என்பது ஏற்படும். ஏன் எனக்கா என் வாழ்க்கையிலேயா இதெல்லாம் நடக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம படம் ஊர் தேட்டர் சினிமா ஆரம்பிக்கும் போதும் தெரியும், இந்த டைலாக் ரொம்ப ஃபேமஸ்ஸு. என் வாழ்க்கையும் இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை, புகையில என் வாழ்க்கையே மாற்றிருச்சு. அந்த மாதிரி இந்த மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகி போய், ஏன்னா சனி பகவான் உங்களை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு போனார், ஒழிஞ்சு போனார்னு நினச்சா திரும்பவும் வக்கரமாயி வந்து உங்கள்கிட்டயே உட்காந்துருந்தார். திரும்பவும் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு, திரும்ப மூணாம் வீட்டுக்கு போயிட்டு, அப்பா ராஜா நீ போயிட்டு வாயா, உன் விளையாட்டெல்லாம் மேசத்துக்கூடயும் மீனத்துக்கூடயும் இருக்கட்டும், என்கிட்ட வந்துடாத. ஏன்னா மேசத்துக்கு ஏழரை சனி ஸ்டார்டிங்கு, மீனத்துக்கு செகண்ட் ரவுண்டு ஸ்டார்டிங்கு. சரி, என்றைக்குமே மேஷெல்லாம் நினச்சிக்கிறாங்க, ஐயோ நமக்கு ஏழரை சனி வந்துருச்சு, நமக்கு அவ்வளோதான். என்றைக்குமே ஃபஸ்ட் ரவுண்டு ஜாலியாக தான் சார் இருக்கும், செகண்ட் ரவுண்டு தான் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். சனியை பொறுத்து சொல்கிறேன் நான். ஆனால் செகண்ட் ரவுண்டுக்காரங்களே பயப்படல, இதில் ஃபஸ்ட் ரவுண்டுக்காரங்க பயப்படுறாங்க. ரெண்டாவது டப்பா விஷத்தை வாயில் ஊற்ற போகிறாங்க, நாங்களே பயப்படலையாமா, ஃபஸ்ட் ரவுண்டு தானே குடி மேன், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ மகர ராசிக்காரங்களாம் 3 ரவுண்டும் குடிச்சுவிட்டு இப்போ தான் எல்லாம் சரியாகி நார்மலாக இருக்கீங்க. 12 கூடிய குரு பகவான் ஆறில் மறைவதால் விபரீத ராஜயோகம் உண்டாவதால் மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு அறிவுரை, யாராவது ஒரு 45+ 50+ இருக்கிற மகர ராசிக்கார ஆண்கள் பெண்கள்லாம் தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தை கொடுத்துருவார் குரு. குருக்கு குரு புத்திரஸ்தானாதிபதி. அதனால் அவருக்கு வந்து அளவு கடந்த சந்தோஷத்தால் என்ன பண்ணுவார்னா குழந்தை கொடுத்துருவார். அப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக வீட்டில் விசேஷங்க படத்தை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதனால் அது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுப்பார். அதே மாதிரி ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பொன்னும் மணியும் செல்வமும் அளவுக்கு அதிகமாக தருவார். அளவுக்கு அதிகமாக அவ்வளோ நகை சேர்த்துவார். பா பா அப்படி நகை பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஊரில் ஒருத்தர் சுற்றிட்டு இருப்பார், ஒரு பெரிய பிரபலம், உடம்பெல்லாம் நகையாக இருக்கும். அவர் மாதிரி நகை போட்டுப்பீங்க நீங்கள், அவ்வளோ மாதிரி நகை. ஸோ நடமாடும் தங்க ஜுவல்லரிம்பாங்க அவங்கள, அந்த அளவுக்கு.
சார். அப்போ நான் நகையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண, கோல்டு இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து உணவு சிற்றுண்டி போன்ற விஷயங்கள்லாம், நான் கையேந்தி பவன் வச்சுருந்தேன் சார், இப்போ நான் வந்து ஒரு ஹோட்டல் பண்ண போகிறேன் சார், நான் ஒரு பிராண்டிங்காக இது பண்ண போகிறேன் சார், அது பண்ண போகிறேன் சார், நான் வந்து ஹோட்டல் அண்ட் லாட்ஜிங் பண்ண போகிறேன் சார், எனக்கு அதனால் ரெவென்யூ வருமா? கண்டிப்பாக இந்த வருஷம் வரும். அதே மாதிரி நான் சிஎம்சி மிஷின் வச்சுருக்கேன் சார், சார் நான் விஎம்சி வச்சுருக்கேன் சார், எனக்கு அந்த மிஷின் ஷாப்னால லாபம் கிடைக்குமா? இந்த வருடம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ராஜபோகமாக உங்களுக்கு வந்து அமோகமாக உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கும். உங்களுக்கு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு பொன்னான காலம்னா அது இந்த காலம்தான். ஆனால் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூத்தவர்களிடையே சகோதரங்களுடைய சண்டைகளை மூட்டி விடுதல், அதாவது வந்து தேவையில்லாத சண்டை, நான் ஒன்று சொல்ல போக அண்ணன் ஒன்று புரிஞ்சுக்கிட்டாரு, அண்ணன் ஒன்று சொல்ல போக நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உண்டாக்கி தருவார். பேசும் பொழுது ஜாக்கிரதையாக, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் பேசும்போது ஒரே ஒரு வீக்னஸ் புரிஞ்சுங்க, ஒரே ஒரு வீக்னஸ் எல்லாருக்கும் சொல்கிறத கேளுங்க. ஒரு வீக்னஸ் புரிஞ்சுங்க, எல்லாருக்கும் ஒரு வீக்னஸ் என்ன தெரியுமா? ஒரு லவ் மேரேஜ் பண்ணி பிரிஞ்சு போன ஒருத்தர், நான் தான் சேர்த்து வச்சேன் அவங்கள. என்ன சொன்னேன் தெரியுமா? அவங்க அம்மா சண்டை போடுறாங்க, லவ் மேரேஜ் பண்ணி ஆணும் பெண்ணும் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. இப்போ அந்த பொண்ணுகிட்ட நான் சொன்னேன், எவ்வளோ தூரம் அம்மா அம்மான்னு சொல்ல முடியுமோ சொல்லுன்னு சொன்னேன். அந்த பொண்ணு அந்த ஃபோனில் அம்மா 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 ஐம் சாரிம்மா, அம்மா அம்மா உன்னை விட்டா எனக்கு யாரும்மா இருக்கா, அம்மா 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 அம்மா, ஒரு 10 அம்மா, 11வது அம்மாவில் உடஞ்சி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வார்த்தையுடைய வீரியம் அந்த மாதிரி. இந்த மாதிரி நீங்கள்லாம் என்ன பண்ணணும், உங்கள் அண்ணாட்ட போயிட்டு அண்ணா அண்ணா என்ன இது, அண்ணா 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 10 அண்ணா சொல்லுங்கள். உலகத்தில் எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அவ்வளோதான், எல்லாம் சரியாயிடும். இது என்னன்னா அவங்கள நினைவுபடுத்துதல். நீ ஒரு அம்மா, உன் தகுதிக்கு கீழே செயல்படாத, நீ ஒரு அண்ணா, உன் தகுதிக்கு கீழே செயல்படாதங்கிறத இன்டைரக்டாக உணர்த்துறது. ஆக உங்கள் அண்ணா கிட்ட போயிட்டு நிறைய அண்ணா சொல்லி ஒரு முத்தம் கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். All problems are over. So மகர ராசிக்காரர்கள் மகத்தான பலன்களை பெறப்போகிறீர்கள். வாழ்த்துக்கள். 100க்கு 100 மார்க்.